அனைவருக்கும் குருகுல உள்ள அனைவருக்கும் வணக்கம்.
பிடிச்சி
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம் வட்டம் தேன்கனிக்கோட்டை சின்னபெண்ணாங்கூர் கிராமத்தில் KGBV உண்டு உறைவிட பள்ளி. அந்த பள்ளியில் தமிழ்நாட்டிலேயே புதுமையாக இங்கு இருக்கும் அந்த மாணவிகளுக்கு விளையாட்டு உடை, ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் எங்கள் பள்ளிக்கு அவர்கள் வழங்கியதற்கு மாநில அரசுக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் சரி, குறிப்பாக நம்முடைய முதன்மை அலுவலர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களது HUMAN DEVELOPMENT TRUST சார்பாகவும் KGBV உண்டு உறைவிட பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களுடைய அனைத்து ஆசிரியர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீடியா ஒன்றுமே தெரியும்.
அது மட்டுமல்லாமல் டியர் ஸ்டூடெண்ட், நமக்கு எல்லாமே வந்து சிஇஓ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து இப்போ ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே ஒரு தாராளமாக ஒரு நன்றி சொல்லுங்களேன். நன்றி. Okay, thank you.